இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
பொறுமைங்கிறது சோதனையின் மூலம் மட்டுமே வளரும் ஆவியின் கனி. நீங்க பிரச்சனைகளை எதிர்கொள்ளாம பொறுமையை கத்துக்க முடியாது. நான் ஜாய்ஸ் மேயர். நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். உங்க மனநிலை தான் உங்க வாழ்க்கையின் தரத்தை முடிவு செய்யும். மனநிலைன்னா வாழ்க்கையை குறித்ததான உங்க பார்வை, அதாவது பிரச்சனைகளை எப்படி துணிச்சலா பாக்குறீங்கன்னு அர்த்தம். நல்ல மனநிலை, நேர்மறை மனநிலை வந்தா வாழ்க்கையை நிச்சயமா சுகமா நடத்தும். அதுக்கு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இருக்கணும்னு அர்த்தமே இல்லை. ஆனா பிரச்சனைகளுக்கு மத்தியில நல்லதா சுகமா இருக்க முடியும். அப்போஸ்தலர்கள் பெரிய பெரிய பிரச்சனைகள் மத்தியிலும் எப்பவும் நேர்மறை மனநிலையோட இருந்தாங்க. அதே சமயம் பிரச்சனை வந்தா வாழ்க்கையை அனுபவிக்க முடியாதுன்னு நினைக்கிறது சரியில்லை. என்ன நடந்ததுன்னு மட்டும் பார்க்காம என்ன நடக்கலைன்னு நடக்காததையும் நாம பார்க்கணும். நடந்ததுக்காக வருத்தப்படாம நடக்காததை நினைச்சு அதுக்காக தேவனுக்கு நீங்க நன்றி சொல்லணும். கார் விபத்தாகி இன்னும் நீங்க உயிரோட இருக்கீங்கன்னா அதுக்கு தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. என் தோழி ஒரு நாள் படகுல பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தா. அவ இப்ப கர்த்தரோட வீட்டில் இருக்கா. இந்த சம்பவம் பல வருஷங்களுக்கு முன்னால நடந்தது. அப்ப அவ உண்மையிலேயே சங்கீதம் தொண்ணூத்தொன்று தான் பயணம் செஞ்சிட்டு இருந்த படகுல உட்காந்து வாசிச்சிருக்கா. அதுல தேவன் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார்னு வாசிச்சுட்டு இருக்கிறப்போ படகை ஒரு பெரிய அலை அடிச்சிட்டு போய் அவ படகுலேருந்து கீழே விழுந்து படகோட ஓரத்துல அவ தலை அடிபட்டு அவ படகுக்குள்ளே விழுந்திருக்கா. உடனே அவ, ஆண்டவரே எனக்கு இது புரிஞ்சுக்க முடியல, நீங்க எங்க இருக்கீங்க, தூதர்கள் எங்க இருக்காங்க, என்னை காக்கும்படி இப்பதான் தூதர்கள் என் மேல கவனமா இருப்பாங்கன்னு சொல்லி ஜெபிச்சனேன்னு கேட்கிறப்போ தேவன் ஒரு வார்த்தை தான் சொன்னாரா, நீ இன்னும் சாகலை இல்லை. ஒவ்வொரு நாளும் போக்குவரத்து நெரிசலை சிக்கி வேலையை முடிச்சுட்டு உயிரோடு வீட்டுக்கு வந்து சேர்றீங்கன்னா அது சும்மா ஒரு சாமானிய விஷயம் இல்லை இல்லையா? அதுவே பெரிய அதிசயம், அப்படித்தானே? இப்படி ரோட்ல ஓடுற எல்லா கார்களும் கூடவே சில பைத்தியக்கார மனிதர்களையும் நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்பா கடவுளே, உயிரோட வீட்டுக்கு வந்து சேர்றது நிச்சயமா அதிசயம்தான். விபத்து நடக்காம வந்து சேர்ந்ததுக்கு தேவனுக்கு நன்றி சொல்ல கத்துக்கங்க. உங்களுக்கு கிடைச்ச ஆசீர்வாதங்களுக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்றது உங்க மனசுல சந்தோஷத்தை பெருக்கி வெளிப்படுத்தும். ஆமென். ஆனா சில கெட்ட மனநிலைகள் உங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தை தடுக்கும். அதுல முதல் விஷயம் பொறுமை இல்லாத மனநிலை. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு.
சுய பச்சாதாப மனநிலைன்னா ஏன் நான் மட்டும் இப்படி இருக்கேன்னு மற்றவங்க உங்களோட நல்லா இருக்காங்கன்றதை நினைச்சு பொறாமப்படுற மனநிலை தெரியுமா? தேவன் இதை ஒரு முறை தேவின் உள்ளத்துல பேசினாரு. அது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஒருத்தர்கிட்ட உங்களுக்கு தேவையானது இருக்கும்போது அவங்க அந்த ஆசீர்வாதத்துல சந்தோஷத்துல இருக்காங்கன்னா அப்பதான் நீங்களும் அந்த ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியும். <laughs> இப்ப இதை பத்தி யோசிச்சு பாருங்க. நீங்க இன்னும் காத்திருக்கும் போது அதுக்குள்ள அதை வச்சிருக்கிறவங்களுக்காக சந்தோஷப்பட தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா நீங்க விரும்புறத கொஞ்சமும் அடைய முடியாது. <laughs> அதை எப்படி அடையிறது தெரியுமா? நம்ம தேவனை நம்பி அவர் நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் சரியா செய்யறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்க முழு மனசோட விசுவாசிக்கும் போது அவர் நம்ம வாழ்க்கையில அடைய வேண்டியதை சரியான நேரத்துல கொடுப்பாரு. மற்றவங்க பாக்கியசாலியா இருக்காங்கன்னா அதை பார்த்து நீங்க சந்தோஷப்படுங்க. ஆமென். உங்களுக்கு நடந்த சில விஷயங்களை புரிஞ்சிக்க முடியாததால தேவன் மேல உங்களுக்கு கோபம் இருக்கலாம். ஆனா ஒரே ஒரு விஷயம், உங்க பிரச்சனைகளுக்காக தேவனை ஒரு நாளும் நீங்க குறை சொல்லக்கூடாது. தேவனை கோவிச்சுக்க கூடாது. ஏன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு சரியா நியாயமா இல்லாம இருக்கலாம். நானே கேட்டிருக்கேன், எனக்கு தெரியல ஏன் இப்படி. தேவன் நம்ம ஏற்கனவே நிறைய பொருட்களை கொடுத்து ஆசீர்வதிச்சிருக்காரு. நான் சின்ன வயசுல ரொம்ப கஷ்டங்களை சந்திச்சிருக்கேன். நான் தேவனை நாடி அந்த சூழ்நிலையிலேருந்து என்னை விடுவிக்க ஜெபம் செஞ்சேன். என்னை நேரடியாக அவர் வெளியில கொண்டு வரல, அதை கடந்து போறதுக்கான உதவியை செஞ்சாரு. நான் பயன்படுத்த தேவன் அனுமதிக்கிற சரியான நேரம் வந்தப்போ அதை என் நன்மைக்காக பயன்படுத்தினாரு. உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்கள் தங்களுக்கு நடந்த வேதனையான காரியங்களால தங்களுடைய ஆத்மாவில் குணமடைஞ்சிருக்காங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா ஒரு பயங்கரமான சூழ்நிலையை சந்திச்சாலும் அற்புதமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒருத்தருடைய உதாரணத்தை நாம பார்க்கறதுனால சிறப்பான வாழ்க்கையை நாம பெற முடியும். ஆமென். தேவன் யாரையும் பாகுபடுத்தி பார்க்கிறவர் இல்லை. அவர் ஒருத்தருக்கு ஒன்று செஞ்சா இன்னொருத்தருக்கும் அதை நிச்சயம் பண்ணுவார். உங்களுக்கு கெட்ட மனப்பான்மை இருந்தா நீங்க தான் தாழ்ந்து போவீங்க. இப்போ பல நேரங்களை நாம கவனிக்காம இருக்கிற ஒரு மனநிலையை பத்தி உங்களோட பேசலாம்னு நினைக்கிறேன். அதுதான் பொறுப்புள்ள மனநிலை. நான் ரொம்ப ரொம்ப பொறுப்பான ஒருத்தி. தேவன் என்னை பிரசங்கிக்க அழைச்சதை நினைச்சு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஏன்னா நாற்பத்தஞ்சு ஆண்டுகள்ல ஒரு நாளும் எந்த ஆயத்தமும் இல்லாம ஒரு முறை கூட நான் தேவனின் வார்த்தையை போதிக்க ஜெபிக்காம இங்க வந்து நின்னதில்லை. ஆயிரம் தடவை மேல ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ஆயத்தப்பட அவசியம் இல்லைன்னு நினைச்சு நான் இங்க வந்து நின்னதில்லை. என்னுடைய பொறுப்பு என்னன்னா, நான் எப்பவுமே என்னால முடிஞ்ச வரைக்கும் முழு ஆயத்தத்தோடு தான் இங்க வரணும். அதுக்கு பிறகு அது எப்படி முடியுங்கிறது தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுத்துருவேன்.
ஆனா சோம்பேறியா இருந்து எதையும் செய்யாம இருக்கும்போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாருன்னு நீங்க நினைக்காதீங்க. தேவன் நமக்கு கொடுக்கிற விஷயங்களை சரியா பராமரிக்கணும். அதுக்கான பொறுப்பும் நம்ம கிட்ட தான் இருக்கு. உங்ககிட்ட கார் இருந்தா அதை பத்திரமா பராமரிப்பீங்க தானே? ஆமாம் தானே? அதை கழுவி வைப்பீங்க, ஆயில் மாத்துவீங்க, டயர்களை சரி செய்வீங்க. அதை பராமரிக்க செய்ய வேண்டியதை எல்லாத்தையும் நீங்க கரெக்டா செய்வீங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட எந்த ஆசீர்வாதத்தையும் அதை பராமரிக்க நம்ம செய்ய வேண்டியதை செய்யாம இருந்தா இழந்து போயிடுவோம். எல்லாரும் ரொம்ப அமைதியா இருக்கீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நாம பொறுப்பேற்கலைன்னா நம்ம பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயத்துல தள்ளப்படுவோம். நீங்க சரியான நேரத்துக்கு போறது முக்கியம்னு பார்க்கலன்னா, தொடர்ந்து தாமதமா போனா உங்க வேலையே இழக்கும்போது நீங்க அதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயத்துல தள்ளப்படுவீங்க. <laughs> உங்க செலவுக்கான பில்லை சரியான நேரத்துக்கு கட்டலைன்னா ஒரு நாள் அவங்க வந்து உங்க சொந்தமான பொருட்களை பத்தி கேட்கும்போது அதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயத்துல தள்ளப்படுவீங்க. உங்க குடும்ப பொறுப்பை பெருசா எடுத்துக்கலைன்னா, அதாவது குடும்பத்துக்கு தேவையான நேரத்தை செலவழிக்கலைன்னா அதுக்கான கட்டணத்தை செலுத்த கட்டாயப்படுத்தப்படுவீங்க. உங்க வாழ்க்கை துணை விவாகரத்து செய்ய விரும்புறப்போ அதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுவீங்க. குழந்தைங்க கூட உங்களை சந்திக்க விரும்ப மாட்டாங்க. நிறைய கிறிஸ்தவங்க தங்களுடைய சமூக பொறுப்பை உணராம இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இதை சொன்னேன், இன்னும் ஒரு முறை இதை சொல்றேன். உங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு பொறுப்பு இருக்கு. ஓ, மழை பெய்யுது, நான் இன்னைக்கு எங்கேயும் போக வேண்டாம். ஆமா, நீங்க எந்த மாதிரியான நாட்டில் வாழ விரும்புறீங்க? சரி, நான் மேலே படிக்கிறேன். துரதிருஷ்டவசமா எல்லாம் சரியா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஒரு மனுஷன் எதுலேயும் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறான்னா அவனுக்கு உண்டான எல்லா பொருள்களையும் அவன் இழக்க வேண்டியிருக்கும் தெரியுமா? இஸ்ரவேலர்கள் பதினோரு நாளில் முடிக்க வேண்டிய பயணத்தை நாற்பது ஆண்டுகளாக கடந்து போனாங்க. அவங்க கதையை நான் எப்பவுமே ஆச்சரியமா பார்ப்பேன். பல வருஷங்களுக்கு முன்னாடி நாற்பது ஆண்டுகள் அங்கே ஏன் சுற்றி திரிஞ்சாங்க அப்படின்ற முழு விஷயத்தையும் நான் ஒரு பெரிய ஆய்வு செஞ்சேன். அப்பதான் எனக்கு தெரிய வந்தது. அவங்க சத்துருக்கள் தான் அதுக்கு காரணம்னு நினச்சா அது உண்மை இல்லை. அது அவங்களோட மனநிலை தான் காரணங்கிறதுக்கான ஆதாரத்தை வேதத்தில் நான் ஆராய்ஞ்சேன். அவங்களுக்கு ஒரு மோசமான மனநிலை இருந்துச்சு. தேவன் அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கொடுத்த அதிசய மன்னாவை அவங்க முணுமுணுத்து அது குறித்து குமுறிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க சரியில்லைன்னு மோசேவையும் தேவனையும் குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு எதுவுமே தங்களோட தவறா தோணலை. அவங்க அது எதுக்குமே பொறுப்பேற்கலை.
இப்ப கூட நிறைய பேர் தங்களோட தவறான நடத்தைக்கு பொறுப்பேற்க முன் வர்றதே இல்லை. அது எப்பவுமே இன்னொருத்தங்க தவறுன்னு தான் நினைக்கிறாங்க. ஆமா, நீங்க என்ன சரியா நடத்தியிருந்தா நான் இவ்வளவு சீக்கிரம் கோவப்பட்டிருக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. நாம நமக்கே பொறுப்பா இருக்கணும். நாம செய்யறது தப்பா இருக்கலாம், அதுக்கு நாம பொறுப்பு இல்லைன்னு நினைக்க கூடாது. ஒண்ணு தெரியுமா, நாம எப்படி நடந்துக்கிறோமோ அதே மாதிரி தான் மற்றவங்களும் நடந்துக்குவாங்க. அவங்களுக்கு எந்த காரணமும் இருக்காது. நீங்க அப்படி நடந்துக்கிறதுக்கும் எந்த காரணமும் இருக்காது. ஆனா நம்ம பொறுத்தவரை எப்பவுமே சாக்குப்போக்கு சொல்லிக்கிட்டே இருப்போம். நான் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதால மோசமா நடந்துக்கிட்டேன், தடங்களின் தவறான பாதையில பிறந்ததால நான் மோசமா நடந்துக்கிட்டேன், மோசமா நடந்துக்கிட்டேன், ஏன் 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 என்ன என்ன நாம தேவனுக்கு கீழ்ப்படியாததால மோசமா நடந்துக்கிறோம். அதுதான் உண்மையான காரணம், முடிவு. யாராவது உதவி கேட்டு வந்தா உங்களுக்கு உதவ ஆசைதான், ஆனா ரொம்ப பிஸியா இருக்கேன், அதனால உதவ முடியலன்னு நீங்க சொல்லலாம். அது சரியில்லை. நீங்க அவங்களுக்கு உதவ உண்மையிலேயே விரும்பினா உதவுறதுக்கு ஏதாவது ஒரு வழியை நிச்சயம் கண்டுபிடிப்பீங்க. ஏன் தெரியுமா? அன்பு எப்பவுமே ஏதாவது ஒரு வழியை தேடும். ஆமேன். நான் வீட்டிலேருந்து வெளியே கிளம்பும் போது ஒரு ஃபோன் அழைப்பு வந்து அதுக்கு பதில் பேசுறதால வேலைக்கு லேட்டாக போக வேண்டியதாயிடுச்சு. ஃபோன் கால் அட்டன் பண்ணலன்னு யார் கேட்டா? பதில் கொடுக்க அவசியமே இல்லை. நான் ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் எங்கே போனாலும் தொடர்ந்து தாமதமாக போனா நீங்கள் ஒவ்வொரு முறையும் தாமதமாக போகிறதுக்கு ஏதாவது ஒரு புது காரணம் சொல்கிறத நிறுத்தி உங்கள் நேரத்தை சரியாக உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலங்கிறத ஒத்துக்கோங்க. உண்மை மட்டுமே உங்களை விடுதலை ஆக்கும். நேர்மையா நடந்துக்கணும். நீங்க எங்க போனாலும் தாமதமா போறது அது உண்மையிலேயே அன்பு இல்லை. ஏன்னா மற்றவங்களை காத்திருக்க செய்யறது அநாகரிகம். சாக்கு போக்குங்கிறது பொய்யை உள்ளடக்கிய காரணங்கள். ஒரு பொறுமையான அணுகுமுறை. உங்களால காத்திருக்க முடியலங்கிறது எனக்கு தெரியுது. நான் பொறுமையா இருக்க, நீங்க ரொம்ப பொறுமையற்றவங்களா இருக்கீங்க. பொறுமைங்கிறது வெறும் காத்திருக்கும் திறனே கிடையாதுங்க. காத்திருக்கும் போது நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறது தான் பொறுமை. நான் பரிசுத்தாவியின் பள்ளியில படிச்ச அந்த நாட்களை நினைவு கூர்றேன். நான் இப்பவும் அந்த இடத்துல இல்லைனாலும் அப்பா தேவன் என்னை எதுவுமே இல்லாம போக விடலை. ஏன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் மளிகை கடையில பல பாடங்களை கத்துக்கிட்டேன். அது எனக்கு ஒரு விதமான கல்வி பள்ளி போலவே இருந்துச்சு. அந்த காலத்துல நாங்க இந்த பெரிய இயேசு ரைன்ஸ்டோன் பேட்ஜ் எல்லாம் அணிஞ்சிருந்தது ஞாபகம் இருக்கு. என்னை போல வயசானவங்க யாராவது அதையெல்லாம் அணிஞ்சிருந்தது ஞாபகம் இருக்கா? நாங்கள் எல்லாம் இயேசுவின் ரைன்ஸ்டோன் பேட்ஜை அணிய ஆசைப்படுவோம். ஆனால் அந்த பேட்ஜ் வேறு பெருசாக இருக்கும். நான் அந்த பேட்ஜை போட்டுக்கிட்டு அப்படியே கடைகளை சுற்றி சுற்றி நடந்துக்கிட்டு இருப்பேன். வாய்க்குள்ள மெதுவாக ஆவிக்குரிய பிரகாரமாக ஜெபிச்சுக்கிட்டே இருப்பேன். வரிசையில் நிற்கிற ஒரு புது எழுத்தர் வந்திருந்தார். அவங்க ஏற்கனவே பதட்டமாக இருந்தாங்க. டேப் முடிஞ்சிடுச்சு. அவங்க மெதுவாக வேலைகளை செஞ்சதால நான் காத்திருக்க வேண்டியிருந்தது. தப்பை வேற செஞ்சிட்டு இருந்தாங்க. மற்ற எல்லா வரிசையும் பார்த்து அதில் குறைவாக இருக்கிறவங்க வரிசையில் நுழையலான்னு பார்த்தேன். இது எல்லாத்துக்கும் மேலே காத்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். எனக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருந்தது. நான் வேற இயேசு ரைன்ஸ்டோன் பேட்ஜ் அணிஞ்சிருந்தேன். ஆனால் நான் இயேசுவை போல நடந்துக்கல. இதை கவனிங்க, நீங்க கிறிஸ்துவுக்கு சாட்சியா இருக்கீங்கன்னா அவரை போல நடந்துக்கணும். ஆமென். வேதத்துல ஒரு நிகழ்வு இருக்கு. அதுல இயேசு ஒரு நாள் பசியா இருந்தாரு. அப்போ அவர் போற வழி இருக்க ஒரு அத்தி மரத்தை பார்த்து அதுகிட்ட போய் அதுல இலைகள் இல்லாம வேற எதையுமே காணாம இனி ஒரு காலம் உன்னிடத்துல கனி உண்டாகாத இருக்க கடவுன்னு சொல்லி உடனே அதை சபிக்கிறாரு. நான் அந்த அத்தி மரத்துக்காக வருத்தப்பட்டேன். அது பழங்களை தராதது அத்தி மரத்தின் தவறு இல்லையேன்னு தோணுச்சு. ஆனா அந்த கதையில அப்படி ஒரு பாடம் சொல்லி தரப்பட்டது. ஏன்னா நீங்க அதை ஆராய்ஞ்சு பார்த்தா அந்த அத்தி மரத்துல இலைகள் இருக்கும்னு சொன்னா அதுக்கு கீழே பழங்களும் இருக்கணும். ஆக இயேசு அந்த அத்தி மரத்தை சபிச்சாரு. ஏன்னா அது ஒரு போலித்தனம். எனக்கு இலைகள் இருக்கு. என்ன இங்க இருக்கீங்களா? ஒண்ணு தெரியுமா? உங்க வீட்டுல மிகப்பெரிய கிறிஸ்தவ நூலகம் வச்சிருந்து நீங்க இருக்கிற அந்த வீட்டுக்குள்ள உங்க நண்பர்களை அந்த அறைக்குள்ள கொண்டு போக விரும்புவீங்களா? அதனால அவங்களை ஈர்க்க முடியும். உங்களால அதை செய்ய முடியும். ஆனா எத்தனை புஸ்தகங்களை நீங்க வாசிச்சிருப்பீங்க? என் புத்தகங்களை பத்தி பேசுற அநேகர் நான் உங்களோட எல்லா புஸ்தகத்தையும் வாசிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. சில சமயங்களை நான் நினைச்சுக்குவேன், அப்படின்னா நீங்க அது போல நடந்துக்கலையே.
பெரிய கிறிஸ்தவ நூலகம் வச்சிருக்கிறதால நாம அதிக ஆவிக்குரியவங்களா மாற முடியாது. ஒவ்வொரு நாளும் முப்பது நிமிஷம் ஒதுக்கி வாசிக்கணும். வெறும் முப்பது நிமிஷம். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்க முடியாதா? ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்கி ஜெபிங்க. பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்கி வேதத்தை வாசிங்க. பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்கி வேதத்தை பத்தி சரியா விளக்கி சொல்ற நல்ல கிறிஸ்தவ புத்தகங்களை எடுத்து வாசிங்க. பதினஞ்சே நிமிஷம் துதி ஆராதனை செய்ய கேளுங்க, சரியா? ஆனா நீங்க நாள் ஒண்ணுக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்கி இதை விசுவாசத்தோடு செஞ்சா உங்களுக்கு நான் சவால் விடுறேன். இதை முப்பதுக்கு முப்பது சவால்னு சொல்வேன். அதாவது முப்பது நாட்களுக்கு தினமும் முப்பது நிமிஷம் வேதத்தை வாசிக்க உங்களுக்கு நான் சவால் விடுறேன். இப்படி செஞ்ச ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் முற்றிலும் மாறி இருக்குன்னு அநேகர் சொல்லியிருக்காங்க. சில நேரங்களில் உங்களுக்கு திட்டமிடுதல் அவசியம். ஒண்ணு தெரியுமா, நீங்க ஒரு நாளை தவற விட்டா அதனால தண்டிக்கப்பட அவசியமே இருக்காது. ஆனா பிசாசு நீங்க எதையுமே கத்துக்க விரும்ப மாட்டான். நீங்க எதையும் செய்ய விரும்ப மாட்டான். வாசிங்க. இன்னைக்கு எல்லாமே நம்மோட விரல் நுனியில இருக்கு. நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. ஒரு பொத்தான அழுத்தினா அதுக்கான தகவல் திரையில வந்துடுது. ஒரு உண்மையை சொல்றேன், நீங்க எவ்வளவு அதிகமா தோண்டி எடுக்கிறீங்களோ, எவ்வளவு அதிகமா நீங்களே வேலை செய்யறீங்களோ, உங்க உள்ளத்துல அதே அளவுக்கு அந்த விஷயம் ஆழமா பதியும். இப்போ எங்ககிட்ட ஏஐ இருக்கு. இதை பத்தி என் கருத்து சொல்லணும்னா நீங்க ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. என் மகன் சில மாதங்களுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து இதை பாருங்கன்னு சொன்னான். அப்ப ஏஐன்னு ஒன்று இருக்கிறது எனக்கு தெரியாது. அவன் இதை பாருங்கம்மான்னு சொன்னான். அவன் கம்ப்யூட்டர் கிட்ட சொன்னா, ஜாய்ஸ் மேயரின் நூற்றம்பது வார்த்தைகள் கொண்ட தியானத்தை மனதில் கொண்டு வான்னு. அதாவது ரெண்டு நிமிஷத்துக்குள்ள அது ஒரு தியானத்தை உருவாக்கி கொடுத்தது. அது முழுக்க முழுக்க என்னுடைய பாடங்களைப் போலவே இருந்தது. அந்த கம்ப்யூட்டருக்கு என் போதனைகள்லேருந்து தகவல்களை எடுத்து தொகுத்து கொடுக்கிற திறன் இருக்கு. ஆனா நான் என் எழுத்துக்களை அந்த மாதிரியா எழுத ஆரம்பிக்க விரும்பல. நான் அதை செய்ய மாட்டேன். நான் உங்களுக்கு ஒன்று கொடுக்கும்போது அதுல ஏதாவது பயனுள்ளதா இருக்க விரும்புறேன். நான் அதுக்காக உழைக்க விரும்புறேன். அதுல எனக்கு பெருமையா இருக்கக்கூடிய ஏதாவது இருக்கணும். பொறுமைங்கிறது சோதனையின் மூலம் மட்டுமே வளரும் ஆவியின் கனி. நீங்க பிரச்சனைகளை எதிர்கொள்ளாம பொறுமையை கத்துக்க முடியாது. நாம பிரச்சனையை சந்திக்கும் போது அது பொறுமையையும் சகிப்புத்தன்மையும் கற்றுத்தரும்னு வேதம் நமக்கு சொல்லுது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பொறுமையா இருக்கிறதுக்கு முன்னாடியே அது எனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்குன்னு. ஓ my God, எனக்கு சோதனைகளும் கஷ்டங்களும் வந்தாலே ரொம்பவும் நான் மோசமா நடந்துக்குவேன்.
அப்போ டேவ் எனக்கு சொல்லுவார், எதுவும் சரியா நடக்காம இருக்கும்போது நீ வருத்தப்படுறதை நிறுத்துற வரைக்கும் உனக்கு எப்பவுமே பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும்னு சொல்லுவாரு. ஏய், உடனே நான் அவர் மேல கோவப்படுவேன். ஏய் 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 ஏய். நான் அப்படி சில விஷயங்களை கத்துக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்ப பிசாசு எனக்கு விரோதமா செயல்படுற ஒவ்வொரு முறையும் நான் வருத்தப்படவே மாட்டேன். ஆமென். லூக்கா இருபத்தொன்று பத்தொன்பதுல பொறுமை பத்தி ஒரு நல்ல வசனம் இருக்கு. உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக் கொள்ளுங்கள். இது கிங் ஜேம்ஸ் பதிப்பு. இதோட அர்த்தம் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை பாதுகாக்கணும். ஆமா, உங்க ஆத்துமா, மனம், விருப்பம் மற்றும் உங்கள் உணர்வுகள். ஆக நீங்க பிரச்சனையில இருக்கும்போது பொறுமை இல்லைன்னா உங்க மனசு குழம்பி போயிடும். உங்க உணர்வுகள் எல்லா விஷயத்திலையும் அலை மோதும். உங்க விருப்பம் தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமா செயல்படும். ஏன்னா ஆசைகள் உடனே நிறைவேறணும்னு நீங்க விரும்புவீங்க. ஆனா நம்ம பொறுமையா இருந்தா தேவன் நம்ம சிந்திக்க விரும்புறது போல நம்மால சிந்திக்க முடியும். அதனால நிம்மதியா இருக்க முடியும். தேவனுடைய பரிபூரணமான சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையில நம்பி எதிர்பார்க்க முடியும். உங்க ஆத்மா உங்களை ஆள விரும்புறீங்களா, இல்ல உங்க ஆத்மாவை நீங்க ஆள விரும்புறீங்களா? ஆமென். நான் பல வருஷங்களா வஞ்சிக்கப்பட்டேன். உங்களை எத்தனை பேர் வஞ்சிக்கிறத பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கீங்க? எது நம்ம வஞ்சிக்க தெரியுமா? நம்மால எதுவும் செய்ய முடியாத விஷயத்த நாமே சரி செய்ய முயற்சிக்கிறது தான். உதாரணமா, இப்ப நீங்க ஒருத்தரை மாத்த முயற்சிக்கிறீங்க. உங்க குழந்தைகளை யாரை நீங்க திருத்த முயற்சிக்கிறீங்க? ஆமென். ஆக இதை கேளுங்க, எப்பவுமே குறை சொல்லி அவங்க மனசை உடைச்சு உங்களோடு தங்க முடியாத நிலைக்கு அவங்கள அழுத்தி அவங்களோடு இருக்கிற உறவை நீங்க கெடுத்துக்காதீங்க. அவங்க தானா வளர ஒரு வாய்ப்பு கொடுங்க. தேவன் அவங்க வாழ்க்கையில அவங்களுக்குன்னு கிரியை செய்யட்டும். ஆமேன். அப்படித்தான் நான் தேவ மாத்த முயற்சி செஞ்சேன், என் குழந்தைகளை மாத்த முயற்சி செஞ்சேன், என் ஊழியம் வளர முயற்சி செஞ்சேன். முயற்சி முயற்சி முயற்சி, கிட்டத்தட்ட சாகிற அளவுக்கு முயற்சி செஞ்சிருக்கேன். ஒன்று சொல்றேன், நீங்க இதுக்காக வேலை செய்யற ஒருத்தரா இருந்தா வீட்டுக்கு போய் அவங்கள குயவனோட சக்கரத்திலேருந்து இறக்கி விட்டுருங்க. ஏன்னா நீங்க குயவன் இல்லை. ஆமேன். உங்க வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிக்கணும்னா நீங்க தேவனுக்காக காத்திருக்க தயாரா இருக்கணும். எங்க ஊழியை நான் எதிர்பார்த்த அளவுக்கு வேகமா வளராதப்போ நான் இந்த சின்ன விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு எனக்கு ஒரு பெரிய பார்வை இருந்ததுங்கிறது ஞாபகம் இருக்கு. ஒரு நாள் மதியம் நான் கலிஃபோர்னியாவில் என் படுக்கையில் படுத்துக்கிட்டு இருந்தப்போ ஏதோ ஒரு வகை விளம்பரதாரராக இருந்த ஒருத்தர் எங்களை அணுகி அவர் சொன்னார், நீங்கள் என்னோடு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டா நான் உங்கள் முகவராக இருந்து நீங்கள் பிரசங்கிக்க எல்லா இடங்களையும் சிறந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவேன். அதில் பிளா பிளா பெருசாக கஷ்டம் இருக்காது, நீங்கள் எல்லா இடங்களையும் பிரபலம் ஆயிடுவீங்கன்னு. அப்பா, அது எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. ஆனால் அப்போ நான் படுக்கையில் படுத்துக்கிட்டு இருந்தப்போ தேவன் நீ எனக்காக காத்திருன்னு என் உள்ளத்தில் எனக்கு மறுபடியும் உணர்த்தினாரு. அதை உறுதியாக விசுவாசித்தேன். நம்ம இஷ்டப்படியெல்லாம் செஞ்சுக்கணும்னு ரொம்பவே ஆசை இருக்கும். ஆனால் தேவனை நம்பி காத்திருக்கிறது தான் ரொம்பவும் நல்லது. இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு லாபமாக இருக்கா? அவசரப்பட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? சமாதானமும் சந்தோஷமும் போயிடும், மன அழுத்தம் வந்துடும். அது வந்து சுகத்தையும் கெடுத்துரும், அப்புறம் உடம்பே கெட்டு போயிடும். போக்குவரத்தில் நீங்கள் எவ்வளோ பொறுமையாக காத்திருக்கீங்க? என் கணவரை ஒரு வித்தியாசமான படைப்பாக மாத்துற இடம் அது. உங்களுக்கு மெதுவாக பணியாற்றிய எழுத்தர் இருந்தால் எப்படி நடந்துக்குவீங்க? ஒரு புது எழுத்தர் வந்தா? இல்லைன்னா ஒரு எழுத்தரை கண்டுபிடிக்க முடியாத போது இந்த மாதிரி ஒன்று நல்லா பிடிக்கும். இவங்க இன்னைக்கு ரொம்ப பிரபலம் ஆயிட்டாங்க, இந்த கிளார்க் மாதிரி யாருமே இல்லைன்னு தோணும். இன்னொரு காரோட டிரைவர் முட்டாள்தனமாக ஏதாவது செஞ்சா நீங்கள் எப்படி நடந்துக்குவீங்க? நீங்கள் காத்து காத்து இருந்த பார்க்கிங் இடத்த யாராவது பறிச்சுட்டா அப்போ எப்படி நடந்துக்குவீங்க? புரியுதா? உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி எதுவும் நடக்கலைன்னா நீங்கள் எப்படி நடந்துக்குவீங்க? உங்கள் ஸ்டைலுக்கு ஒத்து போகாமல் இருந்தாலும் நீங்கள் சந்தோஷமாகவும் இனிமையாகவும் நடந்துக்க முடியுமா? நான் இப்போ அப்படி தான் இருக்கேன். ஆனால் அதுக்கு ரொம்ப காலம் எடுத்துக்கிட்டேன். பொறுமை இல்லாதது உங்களை தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போக செய்யும் இல்லையா? நேர்மையான ஒருத்தர் இங்கே இருக்கார் இந்த பக்கத்தில். நம்பிக்கையோட காத்திருக்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வரும். எந்த நேரத்திலையும் நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறது தான் நம்பிக்கை. ஆமென்.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.